இன்று அஹ், பருத்தித்துறை பிரதேச சபையின் அஹ், உறுப்பினர்களின் தலைவர் தெரிவும் உபதலைவர் தெரிவும் இன்று பருத்தித்துறை சபா மண்டபத்திலே இடம்பெற்றது. இந்த தலைவர் தெரிவிலே அஹ், இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக எங்களுடைய ஜோதிஷ் அவர்களும் தலைவராகவும் அஹ், ஸ்ரீகாந்த ரூபன் அவர்கள் உபதலைவராகவும் இன்றைய சபையில் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த தெரிவுக்கு ஆதரவளித்த அனைத்து சபையின் உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பருத்தித்துறை பிரதேச சபையானது எந்த விதமான ப- பாகுபாடுமின்றி எங்களது இந்த பிரதேச சபை பூராக ஒரு சரியான சேவையை வழங்கக்கூடிய வகையில் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அஹ் தொடர்ச்சியாக நாலு வருஷம் இந்த சபையிலே நடக்க போகின்ற சகல விடயங்களும் ஏகமனதாக ஒற்றுமையாக நடைபெற வேண்டும். இந்த பிரதேச மக்களுக்குரிய சேவைகள் இந்த பிரதேச சபையினால் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு அஹ், தொடர்ச்சி தொடர்ந்து அஹ், இந்த சபையிலே எங்களுக்கு ஆதரவளித்த கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகள்காரரும் ஏகமனதாக ஆதரவளித்ததற்காக அவர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.